Hello friends, welcome to Spicy Home.
என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி chicken sttoo எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சிடலாம். அது சூடானதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது லேசாக பொரியட்டும். இது கூடவே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, நாலு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கூடவே நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகா, நான் வந்து மூணு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்குற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வேண்டியதில்லை. இப்போ நாம் சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்து ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கனோட கலரு சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது கூடவே நான் கேரட், ஒரு கேரட்டை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு உருளைக்கிழங்க அதே மாதிரி பெரிய கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப குட்டியாக்க வேண்டாம், மீடியம் சைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல வெங்காயத்தை கொஞ்சம் போட்டிருக்கோம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தேங்காய் பால் தான் இந்த கிரே கிரேவிக்கு வந்து ஆட் பண்ண போகிறோம். அப்போ தேங்காய் பாலில் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கெட்டி பால் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது தேங்காய் பாலை எடுத்து வச்சு அதுதான் வந்து நான் இப்போ சிக்கன்லாம் வேகிறதுக்கு அந்த ரெண்டாவதாக எடுத்த தேங்காய் பாலை ஊற்றி கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டு நாம் இது வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சிக்கன் எல்லாம் வந்து நல்லா வேகணும். இப்போ நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். நான் வந்து இதுக்கு வந்து பிராய்லர் கோழி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து நமக்கு டக்குன்னு வெந்துடும். நாட்டுக்கோழினா ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் வந்து பிராய்லர் தான் வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு சிக்கன் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கிரேவிக்கு ஒரு கொழுப்பு கிட்டுறது கொழுப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு நல்லா நசுக்கி விடுங்க. அப்படியே உடச்சி விடுங்க. உடச்சி விட்டால் நமக்கு அப்போது ஒரு கொழுப்பு கிட்டும் கிரேவிக்கு. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூன் பெப்பர். இந்த கிரேவிக்கு வந்து பெப்பரும் பச்சை மிளகாயும் தான் காரம். நான் வந்து சில்லி பவுடரெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. கூடவே கருவேப்பிலையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு நாலோ அஞ்சோ நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் இதோட வாசம் போகட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த கரம் மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ நாம் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் முதல்ல எடுத்த கெட்டி தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் ஊற்றின உடனே வந்து நம்ம கிரேவியை கொதிக்க விடக்கூடாது. அப்போ நாம் ஓரளவுக்கு லேசாக கொதி வரையிலேயே வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நல்லா கெட்டி தேங்காய் பால், இப்போ கொதிக்கையில் பிரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு லேசாக ஒரு கொதி வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா லேசாக கொதிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து chicken sttoo ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து நல்லா மேட்ச் ஆகும். நான் வந்து இதுக்கு ஆப்பம் தான் செஞ்சுருந்தேன். இப்போ இந்த சிக்கன் ஸ்டூவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.